கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்க கர்த்தர் உதவி செய்வாராக. மத்தேயு 5வது அதிகாரம் 20வது வசனம் இப்படி சொல்லுகிறது: வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். என அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், நாம பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கணும் அப்படின்னா வேதபாரகர் பரிசேயர்கள் என்பவர்களுடைய நீதியிலும் நம்ம நீதி அதிகமாக இருக்கணும். அப்போ அவங்க அப்படி பண்ணாங்க, நான் அதே மாதிரி தான் பண்ணுகிறேன் என்று அல்ல, அதை விட மேலாக நம்முடைய வாழ்க்கை முறைகள் தேவனுக்கு உகந்ததாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இந்த வேத பரிசேயர்கள் எல்லாம் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கிறார்கள். அப்ப நாமும் இந்த ஓய்வு நாட்கள்ல அவங்கள விட அதிகமாய் தேவனுக்கு உகந்த காரியங்களை செய்கிறதுல நம்ம ரொம்ப தீவிரம் காட்டணும். அந்த சில சன்மார்க்க வாழ்க்கை அவங்ககிட்ட இருந்துச்சு. எனக்கு ஒரு நாள் ஒரு போதகர் பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு 6 அதிகாரம் வாசிக்கிறேன், 3 மணி நேரம் ஜெபம் பண்றேன், போதாதா? அன்னைக்கு அப்படிதான் அந்த பரிசேயர்கள் வேத பாரகர்கள்லாம் இப்படி ஒரு ஃபார்மாலிட்டி வச்சிருந்தாங்க. ஆனால் அதை விட பரிசுத்தம், உண்மை, கீழ்ப்படிதல், நீடிய பொறுமை, அன்பு போன்ற காரியங்கள், விட்டு கொடுக்கிற தன்மை, இவைகள் எல்லாம் கூட நம்மகிட்ட இருக்கணும். ஏன்னா நம்ம பரலோகத்தில் பிரவேசிக்கணுமே. பரலோகத்துக்கு பிரவேசிக்கணும்னா அவங்களுடைய நீதியை காட்டிலும் அதிகமாய் அந்த நீதி நம்மகிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அவங்க அப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்கங்கிறத விட அவங்கள விட தேவன் விரும்பக்கூடிய காரியம் என்கிட்ட அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களோடு நம்ம செயல்பட ஆரம்பித்தால் போதும், நாம நித்திய வாழ்வுக்கு சொந்தக்காரர்களாய் மாற ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, அருமையான அந்த வேளையிலும் நீர் எங்களோடு பேசியிருக்கிறீர். இதை நாங்கள் புரிந்து வாழ ஞானம் தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.